வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில திடீர்னு விபத்தும் விரைய செலவுகளும் ஏன் கஷ்டமும் நம்ம கூப்பிடாமலே வந்துருது, ஒரு அதிர்ஷ்டமும் ஒரு யோகமும் ஒரு வாய்ப்பும் ஏன் நம்மளுடைய முயற்சி பண்ணாம கிடைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலுமே இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு எப்போ வரும், எந்த துறையில வரும், யார் மூலமா வரும், எந்த வயதுல வரும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவுல பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கும். அந்த நாள் எந்த நாள் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேச ராசியில பிறந்த உங்களுக்கு சனியோட வக்கர பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் முழுமையாக பலம் இழப்பது, நீசமடைவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எங்க அப்படின்னு பார்த்தா நாலாம் வீடு கடகத்துல. ஸோ நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம், கல்வி ஸ்தானம், சொந்த வீடுகளை குறிக்கும். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு பொருள் இழப்பு, விபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு விரைய செலவு எங்க வரும் அப்படின்னா படிப்பு விஷயத்துல எதிர்பாரா செலவுகள், சொத்துக்கள் விஷயத்துல அசைமசை சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் வந்து அதனால பொருள் இழப்பு, வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கணும்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா முருகனுடைய வழிபாடு அதிகமா பண்ணுங்க. வேல் வழிபாடு வீட்டில் வைத்து பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாபம் எப்பொழுது வரும் அப்படின்னா முதல்ல லாபத்தை குறிப்பது 11ஆம் வீடு. மேச ராசிக்கு 11ஆம் வீடு கும்பம், அதற்கு அதிபதி சனி பகவான். அவர் 7ஆம் வீடான துலாமில் உச்சமடைவார். அப்ப மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில சத்தியமா ஒரு விஷயம் சொல்லுவேன், வாழ்க்கை துணையோ நண்பர்களையோ நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விதமான ஒரு முயற்சி எடுத்தாலும், எந்த விதமான ஒரு ஸ்டெப் எடுத்தாலும், எந்த விதமான ஒரு தொழில் பண்ணாலும் தனித்துவமாக இருப்பதை விட கூட்டு சேர்ந்து செய்வது உங்களுக்கு நல்லது. தனி மரம் தோப்பாகாது என்று சொல்வார்கள். அது உங்களுக்கு 100% பொருந்தும். ஒண்ணு வாழ்க்கை துணையா இருக்கணும், அல்லது உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கலாம், அல்லது நண்பர்கள் சேர்த்துக்குங்க. ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், சேர்க்கின்ற பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். முதல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யோக கொடுக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னு பார்த்தா ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம், கல்குவாரி, கிரானைட், கட்டுமான சம்பந்தமான பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான தொழில் துறைகள் உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல வக்கீல், நீதித்துறையில் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். மேலும் வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகளை பெற்றீர்கள்னால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு பேரதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கும். ஸோ இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு படித்தவங்களுக்கும் நல்ல விதமான ஒரு வேலை தொழில் வெளிநாட்டில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் மிகப்பெரிய திருப்பங்கள் உண்டு. இந்த யோகமே உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் வரும். ஸோ மேலும் அதே சனிவான் உங்களுடைய ராசியில தான் நீசம் அடைகிறார். அதனால தெளிவாக புரிஞ்சுங்க, தனித்துவமாக எப்பொழுதுமே நீங்கள் ஒரு முயற்சி, ஒரு உழைப்பு, ஒரு தொழில், ஒரு ஸ்டெப் எடுப்பதை விட கூட்டு சேர்ந்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது.
மேலும் மறைமுகமான சில நபர்கள் மூலமாக மறைமுகமான சூழ்ச்சிகளில் நீங்க சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே. ஸோ அதனாலேயே கண்மூடித்தனமாக பல பேரை நம்பிடாதீங்க. ஸோ இதில் தவிர்க்குங்க. குறிப்பாக சனி திசை அல்லது சனி புத்தி காலகட்டங்கள், சுக்கிர திசை சுக்கிர புத்தி காலகட்டங்கள், இந்த மாதிரியான ஒரு கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சில இல்லீகல் பிஸ்னஸ், மறைமுகமான ஒரு வேலை தொழில், அதனால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இன்சூரன்ஸ் பணம், இந்த பிஎஃப் பணம் போன்ற விஷயத்தின் மூலமாக மற்றும் இந்த புதையல், இந்த லாட்டரி டிக்கெட்டு போன்ற விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு எப்பவுமே உண்டு. அது குறிப்பிட்டு புதன் திசை அல்லது புதன் புத்தி காலகட்டங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய மேச ராசிக்கு 10ஆம் வீடான மகரத்தில் உச்சம் அடைகிறார். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா தொழில் விதத்தில் ஒரு யோகம் உண்டு. பெற்ற தாய் தந்தையருக்கு கடமையை செய்யணும். ஏன்னா கர்மஸ்தானத்தில் உச்சம் அடைகிறார். பெற்ற தாய் தந்தையருக்கு கடமைகள் செய்யணும் அல்லது கூட பிறந்தவங்களுக்கு கடமைகள் செய்யணும். ஸோ அது செய்கின்ற பொழுது அதுதான் மிகப்பெரிய பரிகாரமாக உங்களுக்கு முடியும். முக்கியமாக அடிக்கடி பழனி சென்று படியேறி முருகனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. பண பிரச்சனையை தீர்க்கும். ஸோ ஆக மொத்தம் எந்த ஒரு வழிபாடுகளை தவறாமல் நீங்கள் பண்ணுங்க. வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்ய பல வினைகள் உங்களுக்கு நீங்கும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.